ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்வது. 8வது மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பில் கர்த்தருக்குள்ளாக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்ம ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் எல்லா தேவர்களைப் பார்க்கிலும் பெரியவர் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? எல்லா தேவர்களை பார்க்கிலும் கர்த்தர் பெரியவர். அல்லேலூயா. இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையை, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்ம எப்படி, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம கவலைப்படுவதற்கும் கண்ணீர் வடிப்பதற்கும் நம்ம கலங்கி நிற்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆண்டவர், நாம் ஆராதிக்கிற இயேசு பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் தெரியாமல் இருக்கிறபடியினாலே வருகிற பிரச்சனை தான். அவரை தெரிஞ்சவனு வைங்களாம், தெரிஞ்சிருக்கிறோம், பிரச்சனை வந்தோன்னே மறந்துடுறோம். இதுதான் இன்றைக்கி அநேகருடைய சூழ்நிலை அப்படி தான் இருக்கிறது. மற்றவங்களுக்கு சொல்லமெல்லாம் நம்ம ஆண்டவர் நடத்துவாரியா, போஷிப்பாரியா, காப்பாற்றுவாரியா, உடுத்துவிப்பாரியா, தைரியமாக இருங்க சொல்லுவோம். ஆனால் நமக்கு பிரச்சனை வரும்போது என்ன செய்தோம்? அதை மறந்து போயிருந்தோம். இதை கேட்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தொழுது கொள்கிற, ஆராதிக்கிற, துதிக்கிற, ஜெபிக்கிற தேவன் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். மோசேனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அவனை நடத்தி வந்த விதத்தை குறித்து அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவன் மாமாட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிகிட்டு இருக்கிறான். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாம் மகிமை. எங்களை ஆண்டவர் இப்படிலாம் எங்களை நடத்திட்டு வந்துட்டார். எகிப்திலிருந்து 10-13 அற்புதத்தை செய்தார். அதிசயமாய் தேவன் நடத்தி வந்தார் சொன்னோன்னே அவனுக்கு மாமாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் எல்லா தேவர்களை பாருங்கள். எல்லா தேவனா ஒரு ஆசிரியர் இவ்விதமாய் சொல்லுகிறார், வரலாற்று வேத பண்டிதர் இவ்விதமாய் சொல்லுகிறார். அந்த சோதரம் எகிப்தில் நடந்த அந்த வாதைகள் எல்லாமே எது அப்படின்னா, அவங்க அதெல்லாம் தெய்வமாக வணங்கியிருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். தெய்வமாக என்ன செய்திருக்கிறாங்க? இயற்கைகளை, தண்ணீரை தெய்வமாக வணங்கியிருக்கிறாங்க, சர்ப்பங்களை தெய்வமாய் வணங்கியிருக்கிறாங்க, பேன்களை தெய்வமாக வணங்கியிருக்கிறாங்க, வண்டுகளை தெய்வமாக வணங்கியிருக்கிறார்கள். ஸ்தோத்திரம். வெட்டுக்கிளிகளை அவங்க என்ன செய்ய வணங்கியிருக்கிறாங்க. இயற்கையாகிய காரிருள் வணங்கியிருக்காங்க, கல்மழையை தெய்வமாக. அந்த அத்தனையும் ஒன்றும் இல்லாமல் தவிடுபடி ஆகிட்டார். அதனால தான் மோசேயுடைய மாமனார் இவ்விதமாக எல்லா தேவர்களை பார்க்கிறோம். ஒரு அலையிலையா சொல்லுவோமா? கர்த்தருடைய நாம் தைரியமாக இருங்க, நம்ம தேவனால் கூடாத காரியம் என்ன இருக்கிறது? எல்லா தேவர்களையும் பாரு. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அறிந்திருந்தால் இன்னும் இந்த கேலண்டர் பார்க்குற பழக்கம் இருக்குது. கேலண்டர் பார்க்குற பழக்கம் மீன்ஸ் திருப்பி பார்க்குறதுன்னு அர்த்தம். நல்ல நேரம் கெட்ட நேரம். அவனே எந்த பிச்சைக்காரனும் அவன் எழுதியிருக்கிறான். தேவன் உண்டு பண்ணினா 24 ஹவர்ஸும் எல்லாம் குட் டைம்ஸ் தான், பிரச்சனையே கிடையாது, எல்லாம் நல்ல நேரம்தான். அதில் என்ன அவன் ஒரு மனுஷன் சொன்னான்னு யோசிக்கிறீங்க? பூனையை பார்த்தா பயம், பால் கொட்டுனா பயம், எண்ணெய் கொட்டுனா பயம், நிலத்தட்டுனா பயம், கல் தட்டுனா பயம். இது என்ன நம்முடைய கவனமின்மை தான் இதற்கெல்லாம் காரணம். நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள, அவர் நடத்துவார், அவர் போஷிப்பார், அவர் நமக்கு முன்னாடி செல்கிறார், அவர் சகல நன்மைகளை தருவார் அப்படிங்கிற விசுவாசத்தை மறந்து போய் ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? அப்படி ஆண்டவர் எல்லாரையும் பார்க்கல. இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் கிடையாது, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் கிடையாது. ஏன்னா நாம் ஆராதிக்கிறவர் அப்படிப்பட்ட பெரியவர். அவர் அக்கினி சூளை நடுவில் உலாவுகிற தேவன். சிங்க கபியில் கூடவே இருப்பார், தூதரை அனுப்பி வாயை கட்டி போட்டுருவார். செங்கடலை பிளந்தவர், யோர்தானை பின்னிட்டு திரும்பச் செய்தவர், எரிகோவின் மதில்களை உடைத்தவர். சந்தோஷமாக இருங்க, ஆண்டவர் பெரியவர் என்று சொல்லி பயணத்தை தொடங்க கர்த்தர் நல்ல பிதாவே, எல்லா தேவர்களை பார்க்கல பெரியவராக இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையை இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சி கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சேர்த்து உம்முடைய நாமத்தை உயர்த்த போகிறபடினாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சி சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.